எல்லோவுக்கு மேலே அதுவும் ஆஃப் ஆகிடுச்சு. எந்த பிளாட்ஃபார்மில் போகணுங்கிறத சொல்லணும்னு நினைக்கிறேன். 1 2 3.
கணினி இருக்கும் பெட்டியின் ஊழியர் அல்லது பாதுகாப்பு ஊழியர்களிடம் யாருமற்ற கிடக்கும் பொருள்களை மதிப்பெண்ணுங்கள். யாருமற்ற அல்லது சந்தேகத்திற்குரிய பெட்டி, பை, குடுவை மற்றும் டிரான்சிஸ்டர் போன்ற பொருள்களில் வெடிபொருளாகவும் இருக்கலாம்.
இந்த ட்ரெயின் ரொம்ப மெதுவாக வருது. அந்த ட்ரெயின் ரொம்ப மெதுவாக வருது. தாம்பரம் ஸ்டேஷன் வந்துட்டோம். நம்ம ட்ரெயின் வளைஞ்சு வளைஞ்சு போகுது பாருங்கள். 4வது பிளாட்ஃபார்முக்கு. அங்கே பாருங்கள், இப்போ வீணாக போன ஏர்டெல்லோட அடிக்கடி கட் ஆகுது, டிஸ்கனெக்ட் ஆகுதுங்க. முதல்ல அந்த சிம்மை மாற்றணும். இவ்வளோ நேரம் சிக்னல் நெட்வொர்க் இல்லைங்க, இப்போ தான் நெட்வொர்க் வந்தது. தாம்பரத்துலேருந்து கிராஸ் ஆகி கிளம்பிட்டோம். இங்கே பாருங்கள், இது தாம்பரம். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு 3 இன்ஜின் நிற்கிது. எக்ஸ்பிரஸ் வர்றதுனால வெளிச்சத்தில் உங்களுக்கு தெரியுது. இங்கே எப்போதுமே போலீஸ் காவலுக்கு நிற்கிறாங்க. அங்கே பாருங்கள், 1 2 3 இன்ஜின். அது போகிறதுனால இந்த பக்கம் வெளிச்சமாக இருக்குது. நம்ம வண்டி வேகம் எடுத்துச்சு. அந்த வண்டி எங்கே வந்து நம்மளை பிடிக்குதுன்னு பார்ப்போம்.
நம்ம ட்ராக் 3ல போகிறோம். அது ட்ராக் 1ல வருது. அதுவும் ஸ்பீடு கிளம்பிடுச்சு. எல்லாம் வந்து போயிட்டு இருக்காங்க. மேலே போயிட போயிடுது. பெருங்குளத்தூர் ஸ்டேஷன் வந்ததுனால இந்த வண்டி ஸ்லோவாயிடுச்சு, அந்த வண்டி ஃபாஸ்ட்டாக போச்சு.